பூமி சித்தா சீரியலில் இப்போ ஒரு அருமையான ப்ரோமோ வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. சித்தார்த்தும் நம்ம ராணி வந்து மாதம் வந்து காரில் வந்து இறங்குறாங்க. புது வீட்டுக்கு தான் வந்திருக்காங்க போல இருக்கு அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து நம்ம சித்தார்த் வந்து பொம்மியை வந்து எப்படி வந்து அன்பா பாசமாக பார்த்துப்பாங்களோ அதே மாதிரி தான் ராணியும் பார்த்துக்க ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம பொம்மி தான் வந்து ஏதோ மாயாஜாலம் மூலியமாக அவங்க மனசை வந்து மாற்றிட்டாங்களா இல்லை இயற்கையாக வந்து மாறிடுச்சான்னு தெரில. சின்னதாக ட்விஸ்ட் வச்சுருக்காங்க. ராணி வா போகலாம். என்னையா திடீர்னு என் மேலே இவ்வளோ அன்பு பாசம்லாம் காட்டிக்கிட்டு இருக்க? ஆமாம், நீ தான் என் மனைவின்னு ஆகிப்போச்சு. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் ஒன்று நான் கை விட்டுருவேனா? என்னையா செய்ய போகிற? இப்போ ஒரு பழமொழி இருக்குல்ல, உள்ளங்கையில் வச்சு தாங்க தாங்குன்னு மனைவியை வந்து தாங்குறாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அதுபடி தான் செய்ய போகிறேன். செஞ்சு பார்த்ததுல இல்லை பாரு அப்படின்னு சொல்லி சித்தார்த் வந்து அப்படியே வந்து பொம்மியை வந்து கையில் தூக்குற மாதிரி ராணியை வந்து கையில் தூக்கிட்டு அப்படியே நடந்து வந்துட்டு இருக்காங்க. சாவித்திரிக்காங்களா மாடியிலேருந்து புது வீட்டில் மொட்டை மாடியிலேருந்து பார்க்குறாங்க. அந்த இடத்துல இதை பார்த்தோன்னே வந்து பேர் அதிர்ச்சியாக நிற்கிறாங்க. என்னடா அது இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா? அம்மா இதை பார்த்தா வந்து எனக்கு சித்தார்த்தும் ராணியும் போல தெரிலம்மா, சித்தார்த்தும் பொம்மியும் போல தான் எனக்கு தெரியுது அப்படின்னு சொல்லி பாட்டமாக இருக்காங்க. சித்தார்த் இப்படி இருக்கானா நிச்சயம் வந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து வாழ ஆரம்பிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேங்கிற மாதிரி அந்த இடத்துல மனோலேருந்து பேசுகிறாங்க. ஒரு பக்கம் மாமனார் வந்து எதுவும் பண்ண முடியல, அத்தை நம்ம தோல்வி மேலே தோல்வி சந்திச்சிட்டு இருக்கோம், இப்படியே போச்சுன்னா வந்து எதுவுமே நல்லதுக்கு இல்லை, ஏன்னா சித்ராவும் கூடிய சீக்கிரம் வரப்போகிறா அப்படின்னு சொல்லி பாட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க ரகுவரனும் நம்ம தமனாவும். அப்பான்னு பார்த்து இவங்க எல்லாரும் வந்து சதி திட்டத்தை போட்டுட்டு இருக்காங்க. வாமா நான் உன்னை ரூமுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறேன். ராணி வந்து அப்படியே வந்து கை தாங்கலாம் வந்து மொட்டை மாடிக்கு வந்து கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க. உனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குல்ல, உனக்கு என்ன வேணும்னு சொல்லி என் கையால் வந்து சமைச்சு தரேன். என்னையா சொல்கிற, உன் கையால் சமைச்சு தரியா? ஆமாம், நான் இனிமேட்டு நான் கண்ணுக்குள்ளே வச்சு பார்த்துக்க போகிறேன், அது மாதிரி தான் இனிமேட்டு நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு வந்து போகிறாங்க. பொம்மிக்கு என்னென்ன பிடிக்குமோ அது எல்லாத்தையும் முன்னாடி சமைச்சு கொடுத்துருப்பாங்கல்ல, அதே மாதிரி ராணிக்கு பிடிச்ச டிஷ்ஷாக வந்து சமைக்கிறாங்க. அந்த இடத்துல ராணிக்கு இதுதான் பிடிக்கும் இதுதான் பிடிக்காதுன்னு நம்ம சித்தார்த்துக்கு வந்து முன்கூட்டியே வந்து தெரியுது. அது மாதிரி தான் சமைக்கிறாங்க. வேம்பு சார் நீங்கள் நல்லா இருக்கணும் வேம்பு சார், ராணி வந்து நல்லபடியாக புரிஞ்சுக்கங்க, அது எனக்கு போதும். நீங்கள் ரெண்டு பேரும் நல்லபடியாக நிம்மதியாக இருந்தால் இதை விட எனக்கு சந்தோஷம் வேறு என்ன இருக்குன்னு பூமி வந்து யோசிச்சுட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. என் தங்கச்சி தான் வேம்பு சார், ராணி பத்திரமா பார்த்துக்கங்க, இதுக்காக தான் நானும் ஆசைப்பட்டேன் உங்கள் வாழ்க்கை மாறணும்னு, மாறிடுச்சு, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் பாப்பா வேணும்னு ஆசைப்பட்டீங்களே, பாப்பாவும் கூடிய சீக்கிரம் உங்களுக்கு வரப்போகிறாங்க. என்னோடய பாப்பா தான் இப்போ உங்களுக்கு மகளாக வந்து பிறக்க போகிறா, இதுதான் உண்மை சத்தியம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இது எல்லாத்தையும் வந்து ரகுவரனும் தமனாவும் பார்த்துட்றாங்க. ஐயோ பொம்மி வேற இங்கே இருக்காளா, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் தெரியலையே தமனா, ஒவ்வொரு திட்டமும் தோல்வி மேலே தோல்வியாக அடைஞ்சிக்கிட்டே இருக்குது, நம்ம என்ன செய்கிறோம்னு எனக்கே சரியாக வந்து தெரிய மாட்டேங்குது.
கடைசியில் பிரச்சனையாயிட போகுது. கயிறு கீறு அவுந்துச்சுன்னு வச்சுக்கியேன் அப்புறம் அவ்வளோதான், பௌர்ணமி வரைக்கெல்லாம் காத்துட்டு இருக்க மாட்டாங்க போல இருக்கே, இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா அப்படின்னு சொல்லி உச்சகட்ட கோபத்தில் வந்து பேசுகிறாங்க நம்ம ரகுவரனும். ஒரு பக்கம் தமன்னாவும் நம்மளும் ஏகப்பட்ட திட்டம்லாம் போடுறோம், ஆனால் எதுலேயுமே வந்து நடந்த மாதிரி தெரிலன்னு சொல்லி பாட்டமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கடுப்பில் வந்து இருக்காங்க நம்ம நம்ம தமன்னா வந்து யோசிக்கிறாங்க, சித்தார்த் வந்து புன்னகையோட வந்து சமைச்சிட்டு இருக்காங்களா, அதனால் பார்த்துட்டு தாங்க முடியல. சித்தார்த் வந்து ராணிக்கு என்னென்ன பிடிக்குமோ அது எல்லாத்தையும் வந்து அப்படியே அவங்க ரூம் பக்கம் கூட்டிகிட்டு போயிடுறாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு பெரிய ஒரு பெஞ்ச் வச்சுருக்காங்க, அது ஃபுல்லாக வந்து வச்சிடுறாங்க. அந்த இடத்துல இவங்க சமைச்ச டிஷ்லாம் என்னையா ஒன்று ரெண்டு சமைப்பேன்னு பார்த்தா என்ன இப்படி சமைக்கிறேன், என்னென்ன இருக்கும்னு நினச்சிப்பாரு, என்ன உனக்கு பிடிச்சதா இருக்கும், இல்லை பொம்மி அக்காவுக்கு பிடிச்சதா இருக்கும், திறந்து பாருமா அப்படின்னு சொல்லும்போது சர்ப்ரைஸ் ஆயிடுறாங்க நம்ம ராணி அந்த இடத்துல. ஏன்னா ஏ டு இசட் எல்லாமே வந்து நம்ம ராணியோட ஃபேவரட் ஐட்டம் மட்டும்தான் சமைச்சிருக்காங்க போல இருக்குது. நான் தான் அவனுக்கு ஊட்டி விடுவேன், என்ன தாடிக்காரன் இப்படி மாறிட்டான், இது எல்லாத்துக்கும் வந்து பொம்மி அக்கா தான் காரணமாக இருப்பாங்க போல இருக்குது, என் வாழ்க்கையில் விளக்கேற்றி வச்சதே என்னோடய குலசாமி பொம்மி தாங்கிற மாதிரி சந்தோஷமாக ஆனந்தமாக வந்து யோசிக்கிற மாதிரி காட்டி இந்த ப்ரோமோ அட்டகாசமாக முடிச்சிருந்தாங்க. இது எல்லாத்தையும் வந்து ரூம் வாசல்லேருந்து எட்டி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ரகுவரனும் தமன்னாவும் இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா சரி வராது, இப்போ என்ன பண்ண போகிறோன்னு தெரிலன்னு சொல்லி பேர் அதிர்ச்சியாக வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க அவங்க ரெண்டு பேரும்.